அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். காமத்துப்பால் அதிகாரம் 113. காதற் சிறப்பு உரைத்தல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1121 பாலொடு தேன்கலந் தற்றே பனிமொழி வாலெயிறு ஊறிய நீர். கொஞ்சுமொழி பேசும் காதலியின் தூய்மையான வாயில் சுரந்த நீர் பாலுடன் தேன் கலந்தது போலாகும். 1122 உடம்பொடு உயிரிடை என்னம ரன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. மங்கைக்கும் எனக்குமிடையே உள்ள நட்பு, உடம்புக்கும் உயிருக்குமிடையிலான தொடர்பு போன்றது. 1123 கருமணியிற் பாவாய்நீ போதாயா வீழும் திருநுதற்கு இல்லை இடம். விரும்பும் அழகிய நெற்றியுடையவளுக்கு இருக்குமிடம் இல்லை, கருவிழியின் பாவையே நீ போய்விடு. 1124 வாழ்தல் உயிர்க்கன்னள் ஆயிழை சாதல் அதற்கன்னள் நீங்கும் இடத்து. வாழும்போது உயிரைப் போன்றவள், பிரியும்போது சாதலில் பிரியுமுயிர் போன்றவள், சிறந்ததணிபவள். 1125 உள்ளுவன் மன்யான் மறப்பின் மறப்பறியேன் ஒள்ளமர் கண்ணாள் குணம். ஒளி வீசும் போராடுங்கண்கள் உடையவளின் பண்பை நினைப்பேனா? மறந்தும் மறப்பதுரியேன். 1126 கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருகுவரா நுண்ணியரெம் காதல் அவர். நுட்பமான எனது காதலர் விழியுள்ளிருந்து நீங்க மாட்டார், இமைத்தாலும் துன்புறமாட்டார். 1127 கண்ணுள்ளார் காதல் அவராகக் கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. கண்ணுக்குள் இருப்பவர் காதலரென்பதால் மைதீட்டும் நேரத்தில் மறைவதையறிந்து மைதீட்டுவதில்லை. 1128 நெஞ்சத்தார் காதல் அவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேபாக்கறிந்து. நெஞ்சிலிருக்கும் என் காதலருக்கு சுடுமென்று அறிந்து, சூடானவற்றை உண்ண அஞ்சுகிறேன். 1129 இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். காதலர் மறைவதையறிந்து இமைக்காத கண்களைக் கண்டு பகைவர் என்று சொல்வர் ஊரார். 1130 உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். மகிழ்ந்து உள்ளத்தில் எப்போதும் தங்கியிருப்பவரைப் பிரிந்து வாழும் அன்பில்லாதவர் என்பரூரார். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.